தொந்தி சரிய மயிரே வெளிர நிரை தந்தம் அசையும் முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கை தடிமேல் வர மகளிர் நகையாடி. தொந்தி சரிய மயிரே வெளிர நிரை தந்தம் அசையும் முதுகே வளைய இதழ் தொங்க ஒரு கை தடிமேல் வர மகளிர் நகையாடி. தொண்டு கிழவன் இவனா என இருமல் இன் இன் என முன்னுரையே குழற விழி துஞ்சு குருடு படவே செவிடு படு செவியாகி. தொண்டு கிழவன் இவனா என இருமல் இன் இன் என முன்னுரையே குழற விழி துஞ்சு குருடு படவே செவிடு படு செவியாகி. வந்த பிணியும் அதிலே இடையும் ஒரு பண்டிதருமையுரு வேதனையும் இளமைந்தருடைமை கடனே என முடுக உயிர் மேவி. வந்த பிணியும் அதிலே இடையும் ஒரு பண்டிதருமையுரு வேதனையும் இளமைந்தருடைமை கடனே தெனமுடுக உயிர் மேவி. மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். மங்கை அழுது விழவே யமபடர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வர வேணும். எந்தை வருக ரகுநாயகன் வருக மைந்தன் வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதாருயிர் வருக அபிராமா. எந்தை வருக ரகுநாயகன் வருக மைந்தன் வருக மகனே இனி வருக என் கண் வருக எனதாருயிர் வருக அபிராமா. இங்கு வருக அரசே வருக முளை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பரவினொடு கோசலை புகழ வருமாயன். இங்கு வருக அரசே வருக முளை உண்க வருக மலர் சூடிட வருக என்று பரவினொடு கோசலை புகழ வருமாயன். சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா. சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா. சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா. அமரர் சிறை சிந்த அசுரர் கிளை வேரோடு மடிய அடுதீரா. சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருவும் அழகா. அமர சிறை சிந்த அசுரர் கிளை வேரோடு மடிய அடுதீரா. திங்கள் அரவு நதி சூடிய பரமர் தந்த குமரனழகே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பேருமாளியே. திங்கள் அரவு நதி சூடிய பரமர் தந்த குமரன் அழகே கரை பொருத செந்தி நகரில் இனிதே மருவி வளர் பேருமாளியே. சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருமழகா. சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருமழகா. சிந்தை மகிழும் மருகா குறவரிள வஞ்சி மருமழகா. அமர சிறை சிந்த அசுர கிளை வேரோடு மணிய ஆடுதீரா.
திங்கள் அரவுணதி சூடிய பரமர் தந்த குமரன் அலையே கரை பொருத சென்னி நகரில் இனிதே மருவி வளர் பெருமாளே. மங்கை அழுது விழவே யம படர்கள் நின்று சருவ மலமே ஒழுக உயிர் மங்கு பொழுது கடிதே மயிலின் மிசை வரவேணும் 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 வரவேணும்.